நீங்கள் கேட்கவிருப்பது Kazhudhai Theindhu. எழுதியவர் சிவசங்கரி. ஒலி வடிவில் வழங்குபவர் Jayageetha. செய்தித்தாளின் மூலையில் எளிதில் கண்ணில் பட்டுவிடாத ஓர் ஓரத்தில் அந்த விளம்பரத்தை அச்சிட்டிருந்தார்கள். அவலமான தன் நிலைமையை எடுத்துச் சொல்லி கணவனின் மருத்துவச் செலவுக்காக பணம் கேட்கும் ஒரு பெண்ணின் வேண்டுதல். தனியார் கம்பெனியில் எழுத்தராக பணியாற்றும் முப்பத்தி மூன்று வயதாகும் என் கணவர் திரு சேதுராமனுக்கு இரு சிறுநீரகங்களும் பழுதடைந்து மாற்றுச் சிறுநீரகம் பொருத்த வேண்டிய அவசியம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த அறுவை சிகிச்சைக்கும் தொடர்ந்து மருத்துவ கவனிப்புக்குமாக ஒரு லட்ச ரூபாய் வரை தேவைப்படுகிறது. வயதான பெற்றோர், மனைவி, மூன்று குழந்தைகள் ஆகியவர்களை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு என் கணவருக்கு இருப்பதாலும் அவரது உடல்நிலையின் தீவிரம் கருதியும் இச்சிகிச்சையினை அவசரமாகச் செய்ய வேண்டியிருக்கிறது. ஏழ்மை நிலையிலுள்ள எங்களால் இப்பெரிய தொகையை உடனடியாகச் செலுத்த முடியாமல் தவிக்கிறோம். எனவே கருணை மனமும் உதவும் மனப்பான்மையும் கொண்ட அனைவரையும் தாராளமாக பொருள் தந்து உதவும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அனுப்ப வேண்டிய முகவரி. தொடர்ந்து படிக்க முடியாமல் பேப்பரை மடித்து டீப்பாயின் மீது போட்டாள் பூரணி. என்ன ஒரு பரிதாபம்! நிலைமை எவ்வளவு மோசமானதாக இருக்க வேண்டும்! இப்படி இரு கைகளையும் நீட்டி பணம் தாருங்கள் என்று கேட்டு விளம்பரம் செய்வதற்கு. சின்ன வயசு, மூன்று குழந்தைகள், அப்பா அம்மா வேறு, வெறும் கிளார்க் உத்தியோகம்.
Sample complete. Ready to continue?